சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். எப்படியாவது இந்த தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு திட்டம் போட்ட ஈஸ்வரியும் சாவித்ரியும் இனி ராஜாங்கம் பேச்சை கேட்கக்கூடாது, அவருக்கு என்னெல்லாம் பிடிக்கலையோ அது எல்லாத்தையுமே செஞ்சு கண்டிப்பாக ராஜாங்கத்தை அவமானப்படுத்தி இந்த தமிழ் செல்வியோட விஷயத்தில் அவர் எடுத்த முடிவு எல்லாமே தப்புன்னு புரிய வச்சு தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இம்பிட்டு நேரமாகியும் ஈஸ்வரி, தாமரை, சாவித்ரின்னு யாருமே வீட்டுக்கு வரலையே, வீட்டில் என்ன பிரச்சனை நடக்க போகுதோ தெரியல அப்படின்னு இங்கே ஒரு பக்கம் யோசனை செஞ்சிட்ருக்குறாங்க இங்கே அப்பத்தாவும் மோகனாவும். ஆனால் வீட்டுக்கு வந்த இங்கே சாவித்ரி ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க, வெளியில் போயிட்டு வந்தாலும் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. இத்தனை நாள் அண்ணன் பேச்சை கேட்டுக்கிட்டு அவர் பேச்சு தான் முக்கியம்னு நம்ம இந்த வீட்டில் இப்படி இருந்திருக்கவே கூடாது. இன்றைக்கி ஏதாவது ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். இந்த வீட்டில் நம்மளை தவிர எல்லாரும் நல்லா நிம்மதியாக இருக்கிறாங்க. தமிழ் செல்வி வீட்டை விட்டு வெளியில் போகிற வரைக்கும் இந்த வீட்டில் யாரும் நிம்மதியாக இருக்கவே கூடாது. அப்போ தான் நம்ம நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாட்டெல்லாம் சத்தமாக வச்சு கேட்குறது, இவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக சத்தமாக பேசுறதுன்னு தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்க உடனே இங்கே கோவமான ராஜாங்கம் மோகனா கிட்ட கேட்குறாங்க, யார் இவ்வளோ சத்தமாக பாடுறது, யார் இவ்வளோ சத்தமாக இந்த பாட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறது, இந்த வீட்டில் என்னதான் நடக்குது, இத்தனை நாள் நடக்காத எல்லாமே நடந்துட்டுருக்குன்னா என்னால் இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல மோகனா அப்படின்னு கேட்க, நாங்கள் என்னங்க செய்கிறது, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஈஸ்வரியும் சாவித்ரியும் தான். யார் சொல் பேச்சையும் கேட்காம வெளியில் போயிட்டு வர்றது, பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுன்னு தனியாக அவங்க பாட்டுக்கு ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க. இந்த வீட்டில் உங்கள் பேச்சை கேட்கவே கூடாதுன்ற ஒரு முடிவில் இருக்காங்கங்க அப்படின்னு இங்கே சொல்லிட்டு இருக்காங்க மோகனா. இதை கேட்டு ரொம்ப கோவமான ராஜாங்கம் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா எல்லாரையும் கூப்பிட்டு பேசி தான் ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு நினைக்கிறாரு. ரூம்ல இருந்து ரொம்ப கோவமா வெளியில வந்த ராஜாங்கமும் இங்க சாவித்திரியை பார்த்து கேட்குறாரு, என்ன சாவித்திரி இங்க நடக்குது, என் பேச்சுக்கு நீங்க மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா என்ன அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே சாவித்திரியும் உங்க பேச்சை மீறணும்னு நாங்கள் என்னைக்கும் நடந்து யோசிச்சதில்லை, அப்படி நடக்கணும்னு நாங்கள் ஆசைப்படலை. ஆனால் நீங்கள் தான் எங்களை பற்றி யோசிக்காம தேவையில்லாத முடிவெடுக்கிறீங்க. இத்தனை நாள் உங்கள் பேச்சை மீறவே இல்லையே நாங்கள். ஏன் என் பொண்ணுங்க இருக்கட்டும், இங்கே சித்ராவாக இருக்கட்டும், பள்ளிக்கூடம் பக்கம் போகக்கூடாதுன்னு சொன்னதெல்லாம் நாங்களும் ஒத்துக்கிட்டு உங்கள் பேச்சை கேட்டு நாங்கள் எதுவுமே செய்யலை. ஆனால் உங்கள் மருமக கல்யாணம் முடிஞ்சு இங்கே வந்ததுக்கப்புறமாவும் படிக்கணும்னு ஆசைப்படுறது, இந்த சேது தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு போய் ஹால் டிக்கெட் வாங்கி தரதுன்னு செஞ்சது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம அம்மாவே தமிழ் செல்விக்கு உதவி செஞ்சு பரீட்சையெல்லாம் எழுத வச்சுருக்காங்க. அப்போ நீங்கள் உங்கள் மருமகளை டாக்டர் ஆக்கி பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்களா? அப்படி தானே வந்த எல்லார் முன்னாடியுமே நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் செய்கிறதெல்லாம் தப்பு இல்லைன்னா நாங்கள் செய்கிறதும் தப்பே கிடையாது அப்படின்னு ரொம்ப கோவமாக ராஜாங்கத்து முன்னாடி சொல்லிட்டு இருக்காங்க இங்கே சாவித்ரி. உடனே ரொம்ப கோவமான ராஜாங்கம், என்ன சொல்லிட்டு இருக்க, நானாவது இந்த தமிழ் செல்வியை படிக்க வைக்கிறதாவது, அதெல்லாம் மற்றவங்க முன்னாடி நான் சும்மா சொன்னது, அது மட்டும் இல்லாமல் மீடியா முன்னாடி நான் சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு என் மேலே நம்பிக்கை இல்லாமல் எனக்கே தெரியாமல் நீங்கள் தேவையில்லாத வேலையை செய்கிறது, என் பேச்சை மீறி வெளியில் போகிறதெல்லாம் செய்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது.
என் பேச்சை கேட்டு இந்த வீட்டில் எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடக்க இஷ்டம் உள்ளவங்க மட்டும் இந்த வீட்டில் இருங்க. அப்படி இல்லாதவங்க இப்போவே வீட்டை விட்டு வெளியில் போகலாம். ஆனால் நான் என்றைக்கும் தமிழ் செல்வியை டாக்டராக்கி படிக்க வைக்கணும்னு நான் என்றைக்கும் ஆசைப்பட்டதே கிடையாது. மற்றவங்களுக்காக தான் நான் அப்படி பொய் சொன்னேனே தவிர்த்து மற்றபடி நான் என்றைக்கும் தமிழ் செல்வியை படிக்க வைக்கணும்னு நினச்சதும் இல்லை. தமிழ் செல்வி இந்த வீட்டோட மருமகளாக இருக்கணும்னா அவள் டாக்டர் ஆகணுன்ற எண்ணம் அவளுக்கு இருக்கவும் கூடாது அப்படின்னு ராஜாங்கம் ரொம்ப கோபமாக சொன்னதை கேட்டு ஒரு பக்கம் அப்பத்தா பேரதிர்ச்சி அடைகிறாங்க, இன்னொரு பக்கம் தமிழ் செல்வி யோசிக்கிறாங்க. அப்போ ராஜாங்கம் மாமா மனசு மாதிரி மீடியா முன்னாடி என்னை டாக்டர் ஆக்குறேன்னு சொல்லலையா, பொய் தான் சொல்லியிருக்காரா? இவர் சொன்ன மாதிரியே என்னை டாக்டர் ஆக்கிடுவாரு அப்படின்னு ரொம்பவே நம்பிக்கையாக இருந்தேன். ஆனால் இப்போ தானே எனக்கு தெரிய வருது, இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் என்னால் அப்போ டாக்டர் ஆக முடியாதா அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க தமிழ் செல்வி. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த கருப்பு இங்கே சேதுக்கிட்ட சொல்கிறாங்க, என்ன மாப்பிள்ள இது, நம்ம வீட்டில் நடக்கக்கூடாததெல்லாம் நடந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஈஸ்வரியும் இந்த சாவித்திரியும் ஒன்று சேர்ந்து வேணும்னே திட்டம் போட்டு இந்த தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் செய்கிறாங்களோ. தமிழ் செல்வியை கண்டிப்பாக உங்கள் அப்பா டாக்டர் ஆக்கிடுவாருன்னு நானும் நினச்சேன். ஆனால் இப்போ உங்கள் அப்பா பேசுகிறதெல்லாம் கேட்டால் தமிழ் செல்வி படிக்கவும் கூடாது டாக்டர் ஆகவும் கூடாதுன்னு தான் வீட்டில் உள்ள எல்லாரும் நினைக்கிற மாதிரியே இங்கே உங்கள் அப்பாவும் நினைக்கிறாரே. மாப்பிள்ள நீ தான் தமிழ் செல்விக்கு துணையாக இருந்து படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்ல அது கூடனே சேது சொல்கிறாரு, ஏற்கனவே இங்கே பரீட்சை எழுத போகிறதுக்கு நான் உதவி செஞ்சேன்னு தெரிஞ்சாலே எங்கள் அப்பா என்னை மகனாக ஏற்றுக்காம என்கிட்ட பேசாமல் இருப்பார். இதில் நான் தமிழ் செல்வியை டாக்டர் ஆக்கணுமா? அது இனி இப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. தமிழ் செல்வி எங்கள் அப்பாவை அவமானப்படுத்தாமல் இருந்திருந்தா கூட கண்டிப்பாக எங்கள் அப்பா பேச்சை மீறி நான் தமிழ் செல்வியை டாக்டர் ஆக்கி காமிச்சிருப்பேன். ஆனால் தேவையில்லாத வேலையை செஞ்ச தமிழ் செல்வி இங்கே வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாகிறதே தப்பு அப்படின்னு எல்லாரும் நினைக்கும் போது எல்லார் பேச்சையும் கேட்காம நான் டாக்டர் ஆக்குனேன்னா அப்புறம் எங்கள் அப்பா என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிடுவார். என்னால் இதெல்லாம் ஏற்றுக்கவும் முடியாது, அப்படி நடக்கவும் கூடாதுன்னா தமிழ் செல்வி படிக்காமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சேது சொல்கிறாரு. இந்த வீட்டில் இருக்க மற்றவங்க தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க, அதுக்காக என்னென்னவோ செய்கிறாங்க. ஆனால் எங்கள் அப்பாவையே எதிர்த்து பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மாவே இருக்க முடியாது மாமா, வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அங்கே கருப்போட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து இங்கே சேதுக்கிட்ட பேச வராரு. என்னப்பா சேது, வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல், உங்கள் வீட்டு சின்ன மருமக நிறையா மதிப்பெண்லாம் வாங்கிட்டாங்கன்னு வீட் எல்லாருமே தமிழ் செல்வியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் தமிழ் செல்வி நல்லா படிப்பான்னு எனக்கு அப்போவே தெரியும், ஆனால் இவ்வளோ மதிப்பெண் வாங்குவான்னு நாங்கள் யாரும் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்ல, அப்போ உங்கள் அப்பாவே தமிழ் செல்வியை டாக்டராக்க போகிறாங்கன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்களே சேது, இது உண்மையானு கேட்க சேதுவால் பதில் பேச முடியாமல் நிற்கிறாரு. அதுக்குடனே கருப்புவும் தமிழ் செல்வியை அவங்க அப்பா டாக்டர் ஆக்கலனாலும் அதான் மாப்பிள்ளை சேது இருக்கான்ல அவனே மா டாக்டர் ஆக்கி காமிப்பான் அப்படின்னு சொல்ல, பரவாயில்லப்பா, நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு பெருசாக வந்து மற்றவங்க யாரும் படிக்கலனாலும் உங்கள் வீட்டுக்கு வந்த மருமகளையாவது படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களே, அதை நினைக்கும் போது ரொம்பவே பெருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த சமயம் அங்கே ஒரு போலீஸ் வராரு. வந்தவரும் சேதுவை பார்த்துட்டு சொல்கிறாரு, என்னப்பா சேது நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் சார், உங்களை தான் பார்க்க வரணும்னு நினச்சேன். என் வீட்டில் நடந்த பிரச்சனைக்கெல்லாம் யார் தான் காரணமாக இருக்காங்கன்ற உண்மையை யாருக்கும் தெரியாமல் கண்டுபிடிச்சி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏதாவது ஆதாரம் கிடச்சதா உண்மையை கண்டுபிடிச்சிங்களான்னு சேது கேட்கும்போது தான் போலீஸ் சொல்கிறாரு, உங்கள் வீட்டில் நடந்த எல்லா பிரச்சனைக்குமே காரணம் உங்கள் வீட்டில் இருக்க ஈஸ்வரி தான். ஆனால் அவங்கள தான் நீங்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்கன்னு கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்கிறத தான் உங்கள் அப்பாவும் கேட்பாராமே. நான் இப்போ தான் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அங்கே போஸ் இப்போ உங்கள் வீட்டில் இல்லைன்னு எனக்கு தெரியும். போஸ் மட்டும் இல்லை, அவங்க அம்மாவும் உங்கள் அப்பா முன்னேறக்கூடாது, இந்த எலெக்ஷனில் வந்து ஜெயிக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த எதிர்கட்சி தலைவர் கூடலாம் சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஏன் பணம் கொடுத்து என்னென்னவோ செஞ்சுருக்காங்க அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் சேது நீ தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொல்லி வெளியில் ஆளுங்களெல்லாம் அனுப்பி பெரிய பெரிய பிரச்சனை செய்கிறதும் அந்த ஈஸ்வரி தான். அதனால் உங்கள் வீட்டில் இருக்க ஈஸ்வரியை நீங்கள் நம்பவே நம்பாதீங்க. இந்த உண்மையை உங்கள் அப்பா கிட்ட எடுத்து சொல்லுங்கள். எவ்வளோ சீக்கிரம் ஈஸ்வரியை உங்கள் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நிம்மதியாக நீங்கள் தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்தும் வாழலாம். உங்கள் அப்பாவுக்கும் உண்மை தெரிஞ்சு அவர் இன்னும் தன்னுடைய வேலையெல்லாம் செஞ்சு நல்லபடியாக முன்னேறலாம் அப்படின்னு சொல்ல எல்லாமே இங்கே சேதுவுக்கு தெளிவாக தெரிய வருது. ஆதாரத்தையும் காமிக்கும் போது தான் தெரிஞ்சுக்கிறாங்க இங்கே சேதுவும் கருப்பும். அப்போ நான் காட்டுக்குள்ளே அந்த பூவெடுக்க போகும்போது கூட நான் தேவையில்லாமல் தப்பு செய்ய தான் போயிருக்கேன் அப்படின்னு என்னை பற்றி ஃபோன் பண்ணி சொன்னது ஈஸ்வரி தான். இதனால தான் எல்லாரும் வந்து என்னை தப்பாக பேசியிருக்காங்க போல். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா ஜெயிக்கக்கூடாதுன்றதுக்காக ஈஸ்வரி வீட்டில் இருந்துக்கிட்டு என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் எங்கள் அப்பா அதையும் தாண்டி தமிழ் செல்வியால் தான் ஜெயிச்சு வந்திருக்காரு. இது எல்லாத்தையும் கண்டிப்பாக போய் சொல்லணும், அப்பாவுக்கு புரிய வைக்கணும். தமிழ் செல்வி என்னெல்லாம் நல்லது செஞ்சுருக்கான்னு எங்கள் அப்பாவுக்கு புரிய வச்சு, அதே மாதிரி இந்த ஈஸ்வரி என்னென்ன தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு புரிய வச்சு ஈஸ்வரியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். அப்போ தான் தமிழ் செல்வி நிம்மதியாக என் வீட்டில் இருக்க முடியும் அப்படின்னு சேது வந்து யோசிக்கிறாரு. இதை போய் வீட்டில் சொல்லி ஒரு சரியான முடிவெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு சேது. வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு ராஜாங்கம் ரொம்பவே கோவமாக இருக்கும்போது அப்பத்தா போய் பேச போகிறாங்க. உடனே ராஜாங்கமோ, வேண்டாமா, நீங்கள் என்கிட்ட பேசாதீங்க. என் பேச்சை மீறி நீங்கள் தமிழ் செல்வியை பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போக போய் தான் இப்போ வீட்டில் உள்ள மற்றவங்களும் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன் இந்த ஈஸ்வரியாக இருக்கட்டும், தாமரை, சித்ரா, சாவித்ரின்னு யாருமே நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்கம்மா. இந்த வீட்டில் இத்தனை நாள் எப்படி இருந்தோமோ அது எல்லாத்தையும் மீறி அவங்க வெளியில் போகிறது, சத்தமாக பேசுகிறது, சத்தமாக பாட்டு கேட்குறதுன்னு செய்யக்கூடாத தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அப்போ எனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடாதுன்னு தானமா செய்கிறாங்க அப்படின்னு கேட்க உடனே அப்போ தான் சொல்கிறாங்க, நீ எந்த முடிவெடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்கிறேன். என் மேலே உள்ள கோவத்தில் மறுபடியும் தமிழ் செல்வியை இவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்காத. தமிழ் செல்வி எந்த தப்பும் செய்யலை, இந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டுருக்கா. அவளுக்காக மட்டும்தான் நான் உன் பேச்சை மீறி பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போனேனே தவிர்த்து மற்றபடி இவங்கெல்லாம் இப்படி மாறுவாங்க, வேணும்னே இதெல்லாம் செய்வாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்காக நீ கோவப்படாதப்பா ராஜாங்கம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே சேது ஆதாரத்தோட வீட்டுக்கு வராரு. இங்கே உடனே ராஜாங்கத்துக்கிட்ட அந்த போலீஸ் கொடுத்த எல்லா ஆதாரத்தையுமே காமிச்சு ஈஸ்வரி எப்படிப்பட்டவங்க அப்படின்ற உண்மையை தெரிய வைக்கிறாரு சேது. ஆதாரத்தெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தான் இங்கே ராஜாங்கத்துக்கு புரிய வருது, அப்போ நான் ஜெயிக்கக்கூடாதுன்னு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சிட்டு இருந்ததும் அங்கே வேற தலைவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்ததும் இந்த ஈஸ்வரி தான் போல. ஆனால் ஈஸ்வரியை ரொம்ப நல்லவன் நம்பி இத்தனை நாள் நானே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா போஸ் கூட இந்த ஈஸ்வரியவும் வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவேன். இப்போ தமிழ் செல்வி மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லி த சொல்லி தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு சேர்ந்து திட்டம்ல போட்டுட்ருக்கா இந்த ஈஸ்வரி. ஈஸ்வரியை சும்மா விடக்கூடாது. இத்தனை நாள் வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுக்கிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி இருந்த ஈஸ்வரியை முதல்ல கூப்பிடுங்க அப்படின்னு ராஜாங்கம் ரொம்பவே கோவமாக சத்தம் சத்தமாக பேசுகிறாரு. உடனே அங்கே வந்த ஈஸ்வரியும் என்னாச்சு மாமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, என்னது என்னாச்சு, நீ செஞ்சது உனக்கே தெரியாதா என்ன அப்படின்னு ஆதாரத்தை ஈஸ்வரிகிட்ட காமிக்க பேரதிர்ச்சி அடைகிறாங்க ஈஸ்வரி. நம்மளை பற்றின எல்லா உண்மையவும் இப்படி இந்த சேது கண்டுபிடிச்சிட்டானே, நான் வந்து இந்த வீட்டில் எப்பயுமே நல்லவளாக இருந்தாதான் நிரந்தரமாக போஸுக்கு எல்லா சொத்தும் கிடைக்கும்னு நினச்சேன். ஆனால் இப்போ என்னை பற்றின உண்மையெல்லாம் தெரிய போயிட்டு இங்கே மாமா மட்டும் இல்லை சேதுவும் என் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, போஸ் மாதிரியே என்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்களோ அப்படின்னு பயப்பட ஆரம்பித்த ஈஸ்வரி, அது ஒன்றும் இல்லை, நான் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கும் போதே ராஜாங்கம் ரொம்ப கோவமாக ஈஸ்வரியை பலார் பலார்னு எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்குறாங்க. உடனே அப்பத்தாவும், இத்தனை நாள் நீ குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருந்திருக்க, என் பையன் ராஜாங்கம் ஜெயிக்க கூடாதுன்னு நீ என்னென்ன வேலை செஞ்சிருக்க, உன்னெல்லாம் போய் நம்பி இந்த வீட்டில் தங்க வச்சிருக்கோம்ல, என்ன சொல்லணும்? அது எப்படி தமிழ் செல்வி செட்டில் தங்கியிருக்கிறது கூட உனக்கு பிடிக்காம தமிழ் செல்வி செஞ்ச தப்புக்கு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு இந்த பேச்சு பேசுனியே, இப்போ நீ செஞ்ச இந்த வேலைக்கெல்லாம் நீ எப்படி இந்த வீட்டில் இருக்கலாம், வெளியில போ முதல்ல அப்படின்னு ஈஸ்வரியை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாம வெளியில போறியா இல்லையா அப்படின்னு அப்பத்தான் ரொம்ப கோவமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஈஸ்வரி பதில் பேசாம வசமா மாட்டிக்கிட்டோமே, ஏதாவது நம்ம பொய் சொன்னாலும் இவங்க யாரும் நம்ப மாட்டாங்க போல, இந்த சேதுவால என்னை பத்தின உண்மை இந்த ராஜாங்கத்துக்கு தெரிய வரும், என்ன எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில போக சொல்லுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு வசமா மாட்டிக்கிட்ட ஈஸ்வரி பதில் பேச முடியாம தலை குனிஞ்சி அழுதுகிட்டே நிக்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியில போக சொன்னா நம்ம எங்க போறதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரியோட நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு அப்ப இந்த ஈஸ்வரியா இருக்கட்டும், தாமரை, சாவித்ரின்னு எல்லாருமே செல்வியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும், இந்த சொத்து பணம் எல்லாமே இவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கணும்னு இங்க இப்படியே வேலையெல்லாம் எனக்கு தெரியாம என்னை எதிர்த்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறவங்க இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு ராஜாங்கம் ஒரு முடிவெடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தமிழ் செல்வி தப்பே பண்ணியிருந்தாலும் தமிழ் செல்வியால் எனக்கு பேரும் புகழும் கிடச்சிருக்கு. நான் வெளியில் போகும்போது என்னை எல்லாரும் அவ்வளோ மரியாதையாக பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் மேலே இங்கே உள்ளவங்க எல்லாரும் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. அதனால் தமிழ் செல்வியை யாரும் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லக்கூடாது. தமிழ் செல்வி இந்த வீட்டில் தான் இருப்பா.
எனக்கு எதிராக தேவையில்லாத வேலையை செஞ்ச ஈஸ்வரி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, வெளியில் போ ஈஸ்வரி அப்படின்னு ராஜாங்கம் தன்னுடைய முடிவை சொல்லிடுறாரு.